That's all trip இது ஒரு ஆட்டோ மற்றும் cab booking app. Auto, taxi, sedan, maxi cab, Tata Ace, 25 seat mini bus எல்லா வண்டியும் இந்த ஆப்குள்ளே அட்டாச் பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ண உடனே அப்ரூவல் கொடுத்துருவாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இருந்து களியங்காடு வழியாக திருவனந்தபுரம் செல்லும் சாலை இறச்சல்குளம் சந்திப்பில் ராட்சத பள்ளம் ஏற்பட்டு பொதுமக்கள் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சதீஷ் ராஜா வழங்க கேட்கலாம். சதீஷ் ராஜா, வணக்கம். களியங்காடு வழியாக திருவனந்தபுரம் செல்லும் சாலையில் மிகப்பெரிய பள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. எவ்வாறு இந்த பள்ளம் ஏற்பட்டது? இதனை சரி செய்வதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறதா? அது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன், நாகர்கோவிலில் இருந்து களியங்காடு வழியாக திருவனந்தபுரம் செல்லும் சாலை இறச்சகுளம் பகுதியில் சாலை கடுமையாக சேதமடைந்து ராட்சச பள்ளம் ஏற்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் பெரும் சிரமத்துக்குள்ளாகினர். இந்த சாலை வழியாக தினமும் நூற்றுக்கணக்கான இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், டாரஸ் லாரிகள், அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் சென்று வருகின்றனர். இதனால் இறச்சகுளம் சந்திப்பு சாலை ராட்சச பள்ளத்தில் வாகன ஓட்டிகள் சிக்கி விபத்து ஏற்படும் அவல நிலையில் உள்ளது. இந்த பகுதி வளவளப்பாக இருப்பதால் இருபுறமும் வரும் வாகனங்கள் தெளிவாக தெரியவில்லை. மேலும் சாலையில் நடுவில் பள்ளம் ஏற்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் எதிர்புறமாக செல்கின்றனர். இதன் காரணமாக வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்கள் அடிக்கடி நடைபெற்று வருகிறது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுகிறது. இதனால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள், அந்த வழியாக கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். பல முறை மாவட்ட நிர்வாகத்திற்கு புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள், வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மாவட்ட நிர்வாகம் நேரடியாக தலையிட்டு விபத்துக்களை அதிகம் நடைபெறும் இந்த சாலையில் ஏற்பட்டுள்ள பள்ளத்தை உடனடியாக சீரமைத்து பாதுகாப்பான சாலை ஏற்படுத்தி தர வேண்டும் என அப்பகுதி மக்களும் வாகன ஓட்டிகளும் கோரிக்கை வைத்துள்ளனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ் ராஜா.
இருக்கா?
ஒரு நாளைக்கு சேனல் வருவேனா? நாகர்கோவில் பகுதியில் இறச்சகுளம் இந்த சந்திப்பில் இங்க வந்து தடிக்காரகுளம் பூதப்பாண்டி இது ஒரு காலேஜ் பகுதியை சேர்ந்த இடம். இது வந்து ஸ்கூல் பக்கத்துல இருக்கிற இடம். இது கனரக லாரி நிறைய அதிகமாக போயிட்டு இருக்கிற இடம். இது வரைக்கும் இந்த ரோடு இவ்வளவு நாளா ஒன்றரை மாசமாக இந்த ரோடுல இவ்வளவு செதிப்பா பாதிப்படைஞ்சு இருக்கிறது. இதுல நிறைய ஆக்சிடென்ட் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது அரசாங்கம். வந்து இதுக்கு ஏதோ ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கணும். கனரக லாரி தினசரி 1000 லாரி போகுது. 20 டன்னுக்கு மேல. என்ன பாருங்க, இந்த வண்டி வருது பாருங்க. இந்த வண்டி வருதை பாத்துடுங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி வண்டி ஒரு நாளைக்கு 1000 வண்டி நைட்டு மூணு கிடையாது. ஆக்சிடென்ட் எவ்வளவு ஆக்சிடென்ட் ஆயிட்டு இருக்கு தெரியுமா? இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாகர்கோவில் அருகில் இறச்சகுளம்.